பின்வரும் விடைக்கேற்ற வினாவினைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது? மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிற மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். வழக்கின் வகைகள் யாவை? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுதல். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? விடை: எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். வினா: இயற்சொல் என்பது யாது? தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். என்றும் இரும்பைத் தருவது எது? விடை: 5 மாடுகள் மேய்ந்தன. வினா: எத்தனை மாடுகள் மேய்ந்தன? விடை: இங்கு நகரப் பேருந்து நிற்கும். வினா: இங்கு நகரப் பேருந்து நிற்குமா? பின்வருவனவற்றுள் வினாத்தொடர் அல்லாத ஒன்றைக் கண்டறிக. கானலின் நீரோ ஓ அப்படின்னு வந்திருக்கு, வினா எழுத்து வந்திருக்கு. காட்சி பிழைதானோ ஓ வினா எழுத்து வந்திருக்கு. நானும் ஓர் கனவோ ஓ வந்திருக்கு. வானகமே ஏ ஏங்கிற எழுத்து வந்துட்டு இறுதியில் வராது, மொழிக்கு இறுதி வருமே. சரிவே. வானகமே இளவெயிலே மரச்செறிவே வினாத்தொடர் புதுசு தான், பார்த்துக்கோங்க. விடைக்கேற்ற பொருத்தமான வினாவை தேர்க. அன்னம் கூடை முடைந்தாள். அன்னம் என்ன செய்தாள்? விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் கூடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக, பேரறிஞர் அண்ணா, ரா. பி. சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர்? பாரதிதாசன் புரட்சிக் கவிஞர் என அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்?
மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? கொல்லையிலே வாழை, பலா, மாங்கனிகள் குலுங்கும். கொல்லையிலே குலுங்குவன யாவை? சிலப்பதிகாரம் தமிழில் முதன் முதலில் தோன்றிய காப்பியமாகும். இதனைக் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர். தமிழில் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றியது எந்த நூல்? மங்கம்மாளின் பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை. யாருடைய பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை? தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும். நம் இளைஞர்களிடையே எந்த எண்ணம் வளர வேண்டும்? திரைப்படம் எடுப்பதனை விடச் செய்திப்படம் எடுப்பது கடினமான பணியாகும். திரைப்படம் எடுப்பதனை விட எப்படம் எடுப்பது கடினமான பணியாகும். கபிலர் நட்புக்கு இலக்கணமாகத் திகழ்ந்தார். நட்புக்கு இலக்கணமாகத் திகழ்ந்தவர் யார்? மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. தமிழருக்குப் பெருமை தராதது எது? இரட்டைக் கிளவி இரட்டிப் பிரிந்திசையா. இரட்டிப் பிரிந்திசையாதது எது? இன்புற்று வாழும் இயல்புடையார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. எக்காலத்தும் துன்பம் அடையார் யார்? சாலை இளந்திரையன் எந்த இயக்கம் தோன்றக் காரணமானவர்? உலகத் தமிழ்ப் பண்பாட்டு இயக்கம். விடைக்கேற்ற வினாவைத் தேர்க. கீழோர் ஆயினும் தாழ உரை. கீழோரிடம் எப்படிப் பேச வேண்டும்? செய்திப் படங்கள் வாயிலாக நிகழ்வுகளை நம் இருப்பிடத்திலேயே கண்டு களிக்கலாம். எதன் வாயிலாக நிகழ்வுகளை நம் இருப்பிடத்திலேயே கண்டு களிக்கலாம்? பயவாக் களரனையார் கல்லாதவர். கல்லாதவர் எதைப் போன்றவர்? உண்டிக் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உயிர் கொடுத்தோர் யார்? விருத்தமென்னும் ஒண்பாவிற்கு உயர் கம்பன். விருத்தம் பாடுவதில் உயர்ந்தவர் யார்? நட்டனைத் தொழ நம்மினை நாசமே. நம் தீவினை நீங்க நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறை எனப்படுவது போற்றாரைப் பொறுத்தல். பொறை எனப்படுவது எது? மன்னுயிர்க் கெல்லாம் மரம் மரந்தான். மன்னுயிர்க்கு வரம் எது? கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். கீழிருந்தும் கீழல்லார் யார்? ஓதலிற் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை எவ்வாறு சிறப்புப் பெற்றது? சேர்ந்த புறவின் நிறைதன் திருமேனி ஈத்திட்டியர் துளைதான் ஏறினான். புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் என்ன செய்தான்?
முதல் இலார்க்கு ஊதியம் இல்லை. முதலீடு இல்லாதவர்க்கு எது கிடைக்காது? இழப்பினும் பிறர்பயக்கும் நற்பால்வை. இழந்தாலும் பிறர்பயப்பவை எவை? அறந்தலைப்பட்ட நெல்லியம் பசுக்காய். நெல்லிக்காயின் குணம் என்ன? உருவினைக் காய்வோன் உயர்வு வேண்டல் பொய். யார் உயர்வை விரும்புவது பொய்யாகும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நன்றிக்கு வித்தாவது எது? ஏவல் வழுவான் வழிநின்று வண்டார் வயலுள் உழுவான் உலகுக்குயிர். உலகினுக்கு உயிர் யார்? கணவனை இழந்தோர்க்குக் காட்டுவது இல். யாருக்கு ஆறுதல் கூற இயலாது? வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. வையகம் புகழ் பெற்றது எதனால்? கலம்பகத்திற்கு 18 உறுப்புகள் உண்டு. கலம்பகத்திற்கு எத்தனை உறுப்புகள் உண்டு? சீத்தலைச் சாத்தனார் பாடிய காப்பியம் மணிமேகலையின் வரலாற்றைக் கூறுகிறது. சீத்தலைச் சாத்தனார் பாடிய காப்பியம் யாருடைய வரலாற்றைக் கூறுகிறது? கன்னியாகுமரி இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி எங்கு அமைந்துள்ளது? மணிமேகலைக்கு மணிமேகலைத் துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் யாது? நீதி நூல்களுள் தலைசிறந்தன திருக்குறளும் நாலடியாரும் ஆகும். நீதி நூல்களுள் தலைசிறந்தன எவை? பொழுது பெரும்பொழுது சிறுபொழுது என இரு வகைப்படும். பொழுது எத்தனை வகைப்படும்? நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புறப் பாடல் கூறுகிறது. நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்தப் பாடல் கூறுகிறது? காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்குச் சென்று அவர்களைக் கண்டு மகிழ்வர். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டுக்குச் சென்று என்ன செய்வர்? அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? ஆறு அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர். யாரை உயர்திணை என்பர்? 1957ஆம் ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவுகின்றன. எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவுகின்றன? நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். யார் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினார்? தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். தமிழர்களின் வீர விளையாட்டு எது? ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது?
சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலீடு கொடுக்க வேண்டும். சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? ஆய்த எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி. வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் யாது? டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். இந்திய ஏவுகணை நாயகன் யார்? பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு. ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுபவர் உடுமலை நாராயண கவி. யார் பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுவர்? சரியான இணையை கண்டறிக. வினா எதிர் வினாதல் விடை. நீ விளையாடவில்லையா வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுதல் தவறு. உற்றது உரைத்தல். உற்றது உரைத்தல் என்னுடன் ஊருக்கு வருவாயா, வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்பேன். வினா எதிர் வினாதல் விடைக்கு வந்துட்டு என்னுடன் ஊருக்கு வருவாயா, அதற்கு வராமல் இருப்பேனா என்று கேட்பதுதான் வினா எதிர் வினாதல். உற்றது உரைத்தல் விடைங்கிறது நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுதல் தான் சரியான விடை. அதில் மாறி இருக்கு. இனமொழி விடை வந்துட்டு என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேன், அது தவறு. வருவேன் அப்படின்னு கூறணும், ஆனால் தவறாக இருக்குது, அதனால் தப்பு. நீ விளையாட உருவது கூற விடை. நீ விளையாடவில்லை என்பதற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூற உரைப்பது. உருவது உரைப்பது. கால் வலிக்கும் உருவது கூறல் விடை. மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் மக்கள் சொத்தாக எதை கருதினர்? உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணி. உருவக அணியை விளக்குக. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? பொய்கையாழ்வார் துன்பம் நீங்க வேண்டி பாமாலை சூட்டுகிறார். பொய்கையாழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? கரிகாலன் கல்லணையை கட்டினான். கல்லணையை கட்டியது யார்? போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடாண் திணை எனப்படும். பாடாண் திணை என்றால் என்ன?
எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இயற்சொல் என்றால் என்ன? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார்? தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது? எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? பயவா கழறனையார் கல்லாதவர். கல்லாதவர் எதை போன்றவர்? பெருஞ்சித்திரனார் பாவாணர் என அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? தூங்கல் ஓசை வஞ்சிப்பாக்கு உரியது. வஞ்சிப்பாக்கு உரிய ஓசை எது? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு தாற்றில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன? நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று. எதிர்மறை தொழிற்பெயர் சான்று தருக. வ.உ.சி. சுதேசி நாவாய்ச் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். சுதேசி நாவாய்ச் சங்கத்தை நிறுவியவர் யார்? வ.உ.சி. அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். வ.உ.சி. அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? வ.உ.சி. வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்கத் தலைவர் என்னும் பன்முகத்தன்மைகள் பெற்றிருந்தார். வ.உ.சி.யின் பன்முகத்தன்மைகள் யாவை? விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யார்? திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் எது? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? யானைகள் மனிதர்களை தாக்குவது இல்லை. அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் நெகிழி. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். குடியரசுத் தலைவர் என்று தமிழகம் வருகிறார்.
செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். எதைச் செய்யாமையால் கெடும்? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். முத்துக்குளிக்கும் கொற்கை கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். கொற்கையின் அரசர் யார்? தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? ஐராவதீஸ்வரர் கோயில் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. ஐராவதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? அறனல்ல செய்யாமை நன்று. எச்செயலைச் செய்யாமல் இருப்பது நன்று. வினா 6 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. சாகித்ய அகாதமி விருது எந்த புதினத்திற்கு கிடைத்தது? துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமை. துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் யாது? பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றார். இதில் தவறான வினா இதுதான் கேட்டிருக்காங்க. அதனால் பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள் அதுதான் வரும். கோதை கவிதையை படித்தாள். கோதை எதை படித்தாள்? தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் 2000 ஆண்டு கால தொன்மையுடையது. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகால தொன்மையுடையது? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? பாரதியார் சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பானையின் ரிப்பீட்டட் கொஸ்டின். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். கல்வியில் பெரியவர் கம்பர். கல்வியில் பெரியவர் யார்? விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? கியூரி அம்மையார் போலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். கியூரி அம்மையார் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? திருக்குறள் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. எந்த நூல் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது? தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனி தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர்? சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? பாரதியார் மகாகவி என்று அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் பாவலேறு என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? பூங்கொடி ரிப்பீட்டட் கொஸ்டின்.
தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையைச் சார்ந்தது. தூது இலக்கியம் எவ்வகையைச் சார்ந்தது? எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை. உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா? திருக்குறள் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுகிறார். அறிஞர் அண்ணா எவ்வாறு புகழப்படுகிறார்? தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம் ஆகும். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? எனக்கு கதை எழுதத் தெரியும். உனக்கு கதை எழுதத் தெரியுமா? மணிமேகலை சிறைச்சாலைக்குச் சென்று உணவிட்டாள். மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள்? மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக இயங்கும் இயந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? புதிய உரைநடை என்னும் நூலுக்காக மா. ராமலிங்கம் சாகித்ய அகாதமி பரிசு பெற்றார். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது. யாருடைய அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது? தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதுமா? 1 3 சரி. இந்தியா தான் என்னுடைய மோட்சம் என்று பாரதியார் கூறுகிறார். இந்தியா தான் என்னுடைய மோட்சம் என்று கூறியவர் யார்? வாய்மையை சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. வாய்மையை சிறந்த அறமாக எந்த இலக்கியங்கள் பேசுகின்றன? தப்பாட்டம் நிகழ்த்தப்படும் போது சூழலுக்கேற்ப பல்வேறு ஆட்டக்கூறுகளை கொண்டுள்ளது. எந்த ஆட்டம் நிகழ்த்தப்படும் சூழலுக்கேற்ப பல்வேறு ஆட்டக்கூறுகளை கொண்டுள்ளது? சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? கரகாட்டத்தை ரிப்பீட்டட் கொஸ்டின். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார்? நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? நல்ல சொற்களை பேச வேண்டும். என்ன சொற்களை பேச வேண்டும்? என்ன எப்படி சொற்களை பேச வேண்டும் அந்த மாதிரி. திருக்குறள் 3 பிரிவுகளை உடையது. திருக்குறள் எத்தனை பிரிவுகள் உடையது? மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுகிறார். Repeated question. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன். தொல்காப்பியத்தை படித்தால் எந்த தொல்லை மறையும்? எந்தெந்த தொல்லை மறையும்? பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார். உ.வே. சாமிநாத ஐயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் எது? Repeated question. நடவாமை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின்.